அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் இது பாகம் 9. இதில் அல்லாஹுவை நாம் எவ்வாறு நம்ப வேண்டும் என்பதை பற்றி கூடுதலான விளக்கங்களோடு சில தகவல்களை இந்த காணொலியில் பதிவேற்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தவறாமல் தொடர்ந்து காணொலியில் தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இது ஈமான் என்ற இறை நம்பிக்கையின் அடிப்படை விஷயங்களை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் இந்த மார்க்கத்தின் பேசிக்கான அனைத்து விஷயங்களையும் நாம் தெளிவாக புரிந்து செயல்பட முடியும். எனவே கவனமாக கேட்டு செயல்படும்படி அன்புடன் கோரிக்கை வைத்தவனாக காணொலியை தொடங்குகிறேன். இன்ஷா அல்லாஹ். இறைவனுக்கு முடியாதது எதுவும் இல்லை என்று நாம் நம்ப வேண்டும். முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளும் நாம், நம்முடைய சமுதாய மக்கள் அல்லாஹுவை நமது இறைவன் என்று நம்ப வேண்டும் என்பதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். அவன் நம்மை படைத்தவன், நமக்கு உணவளிப்பவன், நம்முடைய நன்மை தீமைகளை தீர்மானிப்பவன் என்றெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி விளங்கி வைத்திருக்கக்கூடிய நம் சமுதாய மக்கள் இதுபோன்று மனித முயற்சிகளுக்கு அப்பாற்பட்ட செயல்கள் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன் அவன்தான் என்று நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நம்பிக்கை உண்மையான நம்பிக்கையாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்த்தால், அவர்களின் செயல்பாடுகளை உற்று நோக்கி கவனித்து பார்த்தால், நாம் எந்த அளவு அல்லாஹுவை நம்ப வேண்டுமோ, அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த அளவுக்கு அல்லாஹுவை நம்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு யாரும் அல்லாஹுவை நம்புவதில்லை. அப்படியே நம்பினாலும் அந்த நம்பிக்கையில் குறை செய்கிறோம் என்பதுதான் உண்மை. எனவே நமது நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். மார்க்க விஷயங்களில் தொழுகை போன்ற வணக்கங்களில் அல்லாஹ் சொன்னபடி, அவனுடைய தூதர் சொன்னபடி தொழுகிறோமா? தொழக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதிலேயும் கவனக்குறைவாக தொழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவைகளையும் சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நமது வாழ்வில் பல விஷயங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ என்றால், பல விஷயங்களில் தொழுகையை எப்படி கடமைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதிகமான மக்கள், அதுபோல இன்னும் பல விஷயங்களில் நம்புகிறோமா என்று அவர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இதை தெளிவாக நம்ம சொல்ல முடியும். அனைத்து விஷயங்கள்லையும் அலட்சியம் தான் செய்கிறார். எதில் எதிலெல்லாம் உதாரணமாக நம்முடைய சமுதாய மக்களில் நடைபெறக்கூடிய திருமணம், இறுதி சடங்குகள், இதர சடங்கு சம்பிரதாயங்கள், வீடு கட்டி குடி போகும்போது, வியாபாரம் தொழில்துறைகள் என்று ஆரம்பிக்கும் போது எப்படி நாம் நடந்து கொள்கிறோம், நம்முடைய சமுதாய மக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை கொஞ்சம் நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மார்க்க கடமைகளில் சரியாக செய்யும் நாம் உலக காரியங்களில், அதாவது மார்க்க நெறியை அலட்சியம் செய்பவர்களாக அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அல்லாவும் அவனுடைய தூதரும் எவ்வாறு சொன்னார்களோ, எவ்வாறு அதை செய்வதற்கு நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவைகளை தெரிந்து கொள்வதற்கு உலக விஷயங்களில் அனைத்து காரியங்களையும் எப்படி எப்படி செய்ய வேணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் தெரிந்து கொள்வதற்கு அதிகமான மக்களுக்கு அலட்சியம் இருக்கிறது. அவங்க வீட்டில் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளின் போது தங்களுக்கு தெரிந்த அறிஞர்களிடம் கேட்டு அந்த காரியத்தை செய்வாங்க. அதோட முடிஞ்சு மார்க்கங்கிறது. இப்படி செயல்பட்டு கொண்டிருந்தால் நம்ம மரணத்துக்கு பிற்பாடு முன்கணக்கர் வந்து கேட்கிற கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும் என்பதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதனால் தெல்ல தெளிவாக மார்க்க அடிப்படைகளை விளங்கி செயல்படக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாவும் அவனுடைய தூதரும் எப்படி சொன்னார்களோ அதை செய்வதற்கு தெரிந்து கொள்வதற்கு பின்வாங்குகிறோம் என்பதுதான் உண்மை. அது மாத்திரமில்லை, நமது அடிமனத்தில் மார்க்க விஷயங்களை மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறான், அதுக்கு அப்பாற்பட்ட செயல்களை அவன் பார்க்க மாட்டான் என்ற ஒரு தப்பான எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருப்பதனால்தான் நாம் உறுதியான முறையில் அல்லாஹுவை நம்புவதற்கு தடையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை உறுதியாக நம்புகிற விஷயத்தில் இஸ்லாமியர்கள் மத்தியில் இரண்டு விதமான சாரார்கள் இருப்பதாக திருமறை குரானில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி? எங்கள் இறைவன் அல்லாஹுவே என்று கூறி அதன் பின்னர் உறுதியாகவும் இருந்தோரிடம் வானவர்கள் இறங்கி அஞ்சாதீர்கள், யாரு அல்லாஹுவை தன் இறைவன் அல்லாஹு என்று கூறி அதில் யார் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹ் என்ன பண்றான்? வானவர்களை இறக்கி வைக்கிறான். அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க? அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள் என்று நற்செய்தி கூறுகிறார்கள், நற்செய்தி கூறுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 41வது அத்தியாயம் 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ யாரு எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வை பற்றி புரிந்து கொண்டு அதன் மேல் நம்பிக்கை கொண்டு அதில் உறுதியாக யார் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மக்களிடத்தில் அல்லாஹ் வானவர்களை இறக்குகிறான். அவர்கள் வந்து இந்த சுப செய்தியை சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் அச்சப்பட தேவையில்லை, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்குது என்பதை இந்த 41:31 அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வானவர்களின் உதவி உறுதியான நம்பிக்கையில் இருப்போருக்கு கிடைக்கிறது. அல்லாஹுவை வாயளவில் இறைவன் என்று நம்பி இருப்போருக்கு இப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறவில்லை, கிடைக்காது. அல்லாஹ்வின் வானவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி நமக்கு உதவி செய்வார்கள் என்று அல்லாஹ் கூறுவதால் அந்த உறுதியான நம்பிக்கை நம்மிடம் இருக்கும்போது மனிதர்களின் உதவி எதற்கு என்ற எண்ணம் தானாக நமக்கு வந்துவிடும். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்கும்போது நம்ம யாருக்கு வேற யாருடைய உதவி நமக்கு தேவையில்லை இல்லையா? அதில் நம்ம உறுதியானவர்களாக ஆகிவிடுவோம். நம்முடைய நல்ல கெட்ட, நம்முடைய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் வானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள். நாம் பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் ஆமீன் என்று சொன்னால் அல்லாஹ் நமது பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வார். அதே போல அவர்கள் அல்லாஹ்விடம் நமக்காக பரிந்து பேசினால் அந்த பரிந்துரையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இப்படி நாம் எண்ணி நமது உள்ளத்தில் இந்த நம்பிக்கை ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால்தான் நமது உள்ளத்தை புடம் போட்ட தங்கமாக மாற்றுவதற்கு திருமறை குரான்ல பல்வேறு இறை தூதர்களின் வாழ்க்கை வரலாறுகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். எதுக்கு? படிச்சுட்டு மூடி போறது இல்லை, இல்லை தெரியாத பாஷையில் நாங்கள் ஓதிட்டோம் குரானை, அப்படியே மூடி வச்சுட்டு வேற வேலையை பார்க்கறது அது இல்லை. பல்வேறு தூதர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுவது அதில் நமக்கு அதிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. விளங்காத பாஷையில் 10 நிமிஷமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் ஓதி வச்சா அதில் என்ன விளங்கும் உங்களுக்கு? எத்தனை பேர் நபிமார்களுடைய வாழ்க்கையை ஒழுங்காக சரியாக புரிந்து கொண்டீர்கள் என்று உங்களை நீங்களே கேள்வி கேட்க வேண்டும். எது நடக்க முடியாது என்று நாம் நம்புகிறோமோ அது அல்லாஹுவால் நடத்த முடியும் என்று நம்புவதுதான் உறுதியான, மிக உறுதியான நம்பிக்கை ஆகும். இந்த நம்பிக்கை நமது உள்ளங்களில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
எப்படி இது போன்ற நம்பிக்கைகளை ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிறவனுடைய படையும் நமக்கு ஒரு பாடம், படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி இந்த நம்பிக்கை நமது உள்ளங்களில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நம்பிக்கை தான் முஸ்லீம்களாகிய நம்மிடம் இன்று குறைந்து கொண்டே செல்வதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமறை குரானில் வரலாற்றை படித்து நமது ஈமான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொள்ள வேண்டுமே தவிர, அதற்கு திருமறை குரானில் உயர்ந்தோன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல இறை தூதர்களின் வாழ்க்கை வரலாறுகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிராவனுக்கு பல வருடங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை போதனை செய்து கொண்டிருந்தார்கள். இனி முடியாது, இங்கு இருந்தால் ஃபிரௌன் நம்மை அழித்து விடுவான் என்ற நிலை வந்தபோதுதான் தங்களுடைய ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். இதனை அறிந்த ஃபிரௌனுடைய பட்டாளங்கள் ஃபிரௌனிடம் சென்று மூசாவும் அவருடன் இருப்போரும் தப்பி செல்கிறார்கள் என்று கூறி ஃபிரௌனும் அவனுடைய பட்டாளமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பனி இஸ்ரவேலர்களையும் பூண்டோடு அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தன்னுடைய படையுடன் விரட்டி கொண்டு வருகிறார்கள். யார? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களுடைய மக்களையும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ரவேலர்களும் எப்படியாவது இவனுடைய இந்த அநியாயத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று திக்கு திசை இல்லாமல் ஓடுகிறார்கள். கடைசியில அவர்கள் சங்கமித்த இடம் ஒரு கடல். பின்னால் ஃபிரௌனுடைய படை, முன்னால கடலிற்கு பின்னாடி ஃபிரௌனுடைய படை. இப்போதுதான் அல்லாஹுவை பற்றிய உறுதியான நம்பிக்கையும் சங்கமிக்கிறது. எப்படி? அப்போது அவர்களை ஏற்றுக்கொண்ட பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நாம் மூழ்கடிக்கப்படுவோம், இன்று தப்பவே முடியாத நாள், வசமாக மாட்டிக்கொண்டு விட்டோம் மூசாவே என்று சொன்னபோது அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அப்படி நடக்காது, உங்களால் முடியாது என்று நீங்க நினைக்கிறீர்களே, இதுதான் உங்களின் ஈமான், இதுதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். சகல வல்லமையும் பொருந்திய என்னுடைய இறைவனால் இது முடியும், அவனால் நம்மை காப்பாற்ற முடியும், அவன் எனக்கு ஒரு வழி காட்டுவான் என்று கூறி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியான நம்பிக்கையை அப்போது வெளிப்படுத்தினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழி காட்டினான், அற்புதமான வழி காட்டினான். இது பற்றி திருமறை குரான்ல உயர்ந்தோன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரு கூட்டத்தினரும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்ட போது பிறவனும் பிறவனுடைய படைகளும் இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்து வந்த பனி இஸ்ரவேலர்களும் ரெண்டு கூட்டத்தாரும் நேருக்கு நேர் சந்தித்து கொண்ட போது நாம் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்று மூசாவின் சகாக்கள் கூறினார்கள். அவ்வாறு இல்லை என்று, என்னுடன் என் இறைவன் இருக்கிறான் என்று, அவன் எனக்கு வழி காட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். உமது கைத்தடியால் கடலில் அடிப்பீராக என்று மூசாவுக்கு நாம் அறிவித்தோம். உடனே அது பிளந்தது. ஒவ்வொரு பிளவும் பெரும் மலைகளை போன்று காட்சியளித்தது. அங்கே மற்றவர்களையும் நெருங்க செய்தோம். மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பின்னர் மற்றவர்களை மூழ்கடித்தோம். இதில் சான்று உள்ளது. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு சான்று உள்ளது, படிப்பினைகள் இருக்கு, பாடம் இருக்கு. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை. இதில் உள்ள பாடங்களையும் படிப்பினைகளையும் யார் பெறவில்லையோ அவர்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம் என்று சொல்வதில் அர்த்தமில்லை. நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவில்லை. உமது இறைவன் மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையவன் என்று 26வது அத்தியாயம் 62லேருந்து 68 வரலையும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். படிங்க. 26வது அத்தியாயத்தில் 62லேருந்து 68 வரலையும் ஒரு 6 வசனங்களை தொடர்ந்து படிங்க. அல்லாஹ் எதற்கு இந்த சம்பவத்தை நமக்கு கூறி சொல்லி காட்டுகிறான்? திக்கற்ற நிலையில் நாம் இருந்தாலும் சரி, என்னுடைய இறைவனுக்கு முடியும் என்று நினைக்க வேண்டும். எப்படிப்பட்ட திக்கற்ற நிலையில் இருந்தாலும் சரி, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவனுக்கு முடியும், அவன் நம்மளை காப்பாற்றுவான் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளத்தில் எழ வேண்டும். உளப்பூர்வமாக நாம் நம்ப வேண்டும். அதுதான் ஈமானிய உறுதியும் அல்லாஹுவை பற்றிய அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஆகும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹ் கற்றுத்தருகிறான். இது முடியுமா, எப்படி சாத்தியப்படும் என்று தப்பாக நினைத்து சில விஷயங்களில் பொடுபோக்காக நம்முடைய பொடுபோக்குத்தனத்தை வெளிப்படுத்துகிறோம். அல்லாவின் வல்லமை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி உறுதியாக நம்பினார்களோ அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அவனால் முடியாதது எதுவுமே இல்லை. அவன் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறான். எப்போது அவனிடம் நம்முடைய ஈமானிய உறுதியை வெளிப்படுத்துகிறோமோ அப்போது இது போன்ற அற்புத ஆற்றலுடைய அல்லாவின் உதவியை நாம் நம்முடைய கண் முன்னால் காண முடியும். இறை தூதர்களுக்கு இப்படியான நிலை ஏற்பட்ட போதெல்லாம் இன்றைய இஸ்லாமியர்கள் நடந்து கொள்வது போன்று அவர்கள் நடந்து கொள்ளவில்லை.
இன்றைய நமது சமுதாய மக்கள் முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அப்படி அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. எத்தனை இடர்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர்கள் சந்தித்த போதும் அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை அவர்கள் இழக்கவில்லை. அதே நிலையை நாம் அடைந்தாலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்பதற்கு இன்னொரு நிகழ்ச்சியை பாருங்க. குழந்தை பேர் இல்லாத ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை பல இருக்குது. சும்மா ஒன்று ரெண்டு உங்களுடைய சிந்தித்து உரசி பார்ப்பதற்காக ஒரு சில உதாரணங்களை மட்டும்தான் இந்த காணொலியில் நம்ம சொல்கிறோம். அதில் வயோதிகம் அடைந்தும் கூட குழந்தை பேரே இல்லாத தவித்துக் கொண்டிருந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, அதாவது குழந்தை பேர் இல்லாத ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நம்பிக்கை, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய தள்ளாத வயதிலும் குழந்தை பாக்கியத்தை அல்லாவிடம் வேண்டி நின்றார்கள். அவன் வழங்குவான் என்ற உறுதியோடு இருந்தார்கள். இறுதி வரை அல்லாவிடம் மன்றாடினார்கள். அவர்களின் அபரிதமான இந்த முயற்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு குழந்தை பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்ததை இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் மறந்துவிட முடியாது, மறந்துவிடக் கூடாது. பிள்ளை பேர் என்பதை பொறுத்தவரை இன்று உலகத்தில் அறியப்பட்ட நியதிகளில் ஒன்றுதான். ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதுக்குள் பிள்ளை பெயர் கிடைக்கவில்லை என்றால் அதன் பிறகு அவர்களுக்கு பிள்ளை பெயர் கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரலையும் தான், அதை தாண்டிட்டா பிள்ளை பேரே கிடைக்காது, பிள்ளை பெற்றுக்கவே முடியாது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர்களின் ஹார்மோன்கள் அந்த தன்மையை இழந்து விடுகின்றன என்பதுதான் இன்றைய உலகின் நியதி. ஆனால் அல்லாஹ் நாடினால் எந்த ஒன்றும் அவனுக்கு முடியாதது இல்லை என்பதற்கு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு நமக்கு மிகப்பெரிய பாடமாகவும் படிப்பினையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இன்று பிள்ளை பேர் அற்றவர்களை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்ததும் இனி நமக்கு குழந்தை பெறும் தன்மை, இனி நமக்கு குழந்தை பெறும் தன்மை என்ற ஒன்று இருக்கிறதா, இது சாத்தியமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சமூகத்தினால் ஒரு விதமான சந்தேக பார்வையினால் நோக்கப்படுவதையும் அவர்கள் பழிக்கப்படுவதையும் பார்க்கிறோம். இந்த வயதில் பிள்ளை பேரா, இது சாத்தியமா, இது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியவில்லையா, இதெல்லாம் தேவைதானா என்றெல்லாம் இவர்கள் பழிக்கப்படுகிறார்கள் பிறரால். இந்த சமுதாயத்தில் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய நாம் இப்படியானவர்களை ஏளனம் செய்கிறோம். இதுதான் நாம் அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பவில்லை என்பதற்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. அல்லாஹ்வை நம்பியுள்ளோம், அவன் எங்களுக்கு போதுமானவன், அவனால் இதுவும் முடியும், எங்கள் இறைவன் நினைத்தால் இதையும் செய்து காட்டுவான் என்று நம்ப வேண்டும். அதுதான் இறை நம்பிக்கை. இப்படி நம்புகிறவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று திருமறை குர்ஆனில் உயர்ந்தவனாகிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எப்படி? அல்லாஹுவையே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். யார? அவனையே, அல்லாஹுவையே சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு அவன் போதுமானவன், வேற எவனும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை என்று 65வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது உமது இறைவன் தனது அடியார் ஜக்கரியாவுக்கு செய்த அருளை கூறுவது. அவர் தமது இறைவனை ரகசியமாக அழைத்து பிரார்த்தித்தார். மைக் போட்டு அடிக்கக்கூடாது, ஊர் உலகமெல்லாம் கேட்கணுங்கிற அளவுக்கு ஒப்பாரி வைக்கக்கூடாது. நம்ம மனசுல நினைக்கிறது கூட என்னுடைய ரப்புக்கு தெரியும், அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று நினைத்து அவர் கேட்கிறார். அவர் யார்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது இறைவனை ரகசியமாக பிரார்த்தித்தார். என் இறைவா, என் எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, என்னுடைய தலையும் நரையால் மின்னுகிறது. என் இறைவா, உன்னிடம் பிரார்த்தித்த நான் துர்ப்பாக்கியசாலியாக இருந்ததில்லை. உங்ககிட்ட நான் கையேந்திரத்தில் என்னைக்குமே பின்வாங்கியதில்லை. எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். என் மனைவியும் பிள்ளை பேர் அற்றவளாக இருக்கிறார். எனவே ஒரு உதவியாளரை நீ எனக்கு வழங்குவாயாக. அவர் எனக்கும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கும் வாரிசாக ஆக வேண்டும். என் இறைவா, அவரை உன்னால் புரிந்து கொள்ளப்பட்டவராக ஆக்குவாயாக என்று கூறினார். அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான், ஜக்கரியாவே, ஒரு புதல்வன் பற்றி உமக்கு நாம் நற்செய்தி கூறுகிறோம். பதில்மொழி அல்லாஹ் மறுமொழி கூறுகிறான், ஜக்கரியாவே, ஒரு புதல்வன் பற்றி உமக்கு நாம் நற்செய்தி கூறுகிறோம். என்ன நற்செய்தி? அவரது பெயர் யஹ்யா. அல்லாஹ்வே பெயரை வச்சு என்ன பண்றான், அவர்களுக்கு கொடுக்குறான். இது ஒரு சிறப்பு மிக்க சிறப்பு. அது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சிறப்பு. அது ஜக்கரியாவே, ஒரு புதல்வனை பற்றி உமக்கு நாம் அறிவிப்பு செய்கிறோம், நற்செய்தி கூறுகிறோம். அவரது பெயர் யஹ்யா.
இப்படிப்பட்ட ஒரு பெயரிடப்பட்டவரை இவருக்கு முன் நாம் ஏற்படுத்தியதே இல்லை என்று என் இறைவன் கூறினான். மேலும் என் இறைவா, எனக்கு எப்படி புதல்வன் தோன்றுவான்? அல்லாஹ் சொல்லிட்டான். அவருடைய பிரார்த்தனை அங்கீகரித்து கொண்டு உனக்கு ஒரு மகனை நான் வழங்குகிறேன், அவருடைய பெயர் யஹ்யா என்று அல்லாஹ் சொன்ன பிற்பாடு அவங்களால் நம்ப முடியல. கேட்குறாங்க அல்லாஹ்விடத்தில், என் இறைவா, எனக்கு எப்படி புதல்வன் தோன்றுவான்? எப்படி புள்ள பிறக்கும்? என் மனைவியோ பிள்ளை பேறு அற்றவளாக இருக்கிறார், நானோ முதுமையின் இறுதியை அடைந்து விட்டேன் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 19வது அத்தியாயம் 1லேருந்து 8 வரலையும் தொடர்ந்து படிங்க. 19வது அத்தியாயம் முதல் வசனத்திலேருந்து 8வது வசனம் வரலையும் படிங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்த அருளை பற்றி மேற்கூறப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அவருடைய வயதை இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் வயது முதிர்ந்தவராக தலையும் நரைத்து எலும்புகள் எல்லாம் பலமிழந்து நிலையிலும் அவர் சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். என்ன சொல்றாங்க? என் இறைவா, உன்னிடம் பிரார்த்தித்ததில் நான் துர்ப்பாக்கியசாலியாக ஆனதே இல்லை, பிரார்த்திக்கிறதற்கு நான் வைக்கப்பட்டதே இல்லை, பின்வாங்கியதே இல்லை. அல்லாஹ்விடம் கேட்பதில் அவர் துர்ப்பாக்கியசாலியாக இருக்கவில்லை. இந்த தள்ளாத வயதிலும் நான் என் இறைவன் தருவான் என்ற நம்பிக்கையை நான் இழக்கவில்லை. அதே நேரம் என் மனைவியும் மலடியாக இருக்கிறாள். இறைவா, உன்னால் முடியும், உன்னால் முடியாத ஒன்றை நான் உன்னிடம் கேட்கவில்லை என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து, உறுதியான நம்பிக்கை வைத்து உறுதியாக இறுதி வரை போராடினார். இதனால் அவருக்கு நடந்தது என்ன? அல்லாஹ் அவருக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தது மாத்திரமின்றி அந்த குழந்தைக்கு யஹ்யா என்ற பெயரையும் சூட்டினார். இதுதான் அல்லாஹுவை நம்புவதற்குரிய அடையாளம். அதில் நம்ம உறுதியாக இருக்கணும், தெளிவாக புரிந்து கொள்ளணும். நமது வாழ்வில் அல்லாஹுவை நாம் எப்படி நம்ப வேண்டும்? நபிமார்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை, அவர்கள் எந்த கஷ்டத்திலும் எப்படிப்பட்ட துன்பமான சந்தர்ப்பங்களிலும் எப்படிப்பட்ட துன்பங்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட போதும் அல்லாஹ்விடம் அவர்கள் நம்பிக்கை இழக்கவே இல்லை, அல்லாஹுவை முழுமையாக சார்ந்து நின்றார்கள் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்கிறோம். இதை சரியாக நாம் ஒவ்வொருத்தரும் விளங்கி கொள்றதுக்கு முயற்சி பண்ண வேண்டும். நம்மகிட்ட ஏற்படக்கூடிய அலட்சியத்திற்கு காரணம் நம்ம விளங்கி கொள்ளாதது தான்.
இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, பூமியில் நுழைவதையும் அதிலிருந்து வெளிப்படுவதையும் வானிலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் அறிவான். நீங்கள் எங்கே இருந்தாலும் அவன் உங்களுடன் இருக்கிறான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன் என்று 54 அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவனால் முடியாதது எதுவும் இல்லை. எந்த தேவையானாலும் அவனிடம் கேட்கலாம், அவன் நிச்சயமாக தருவான் என்ற நம்பிக்கை நபிமார்களுக்கு இருந்தது. நாம் பார்த்த நபிமார்களின் வரலாறுகளை வைத்துக்கொண்டு அல்லாஹ் பற்றிய நமது நிலைப்பாட்டை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு கூட கஞ்சத்தனம் செய்கிறோம். எதெல்லாம் நம்மால் முடியும் என்று தோன்றுகிறதோ, நமக்கு தோன்றுகிறதோ அதுதான் அல்லாஹ்வால் முடியும். அது அல்லாதது எதையும் அவனால் செய்ய முடியாது, அல்லது செயல்படுத்தவோ அல்லாஹுவால் முடியாது என்று நினைக்கிறோம். நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய விதத்தில் நாம் கேட்கவில்லை என்பதற்கு நமது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு உதாரணங்களை பார்க்க முடியும். 25 வயதுடைய ஒருவர் திருமணம் முடித்து குழந்தை பேறு கிடைக்கவில்லை என்றால் அவர் 30 வயது அல்லது 40 வயது வரை தனக்கு குழந்தை வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். 45 வயதை அல்லது அதைவிட அதிகமான வயதை அடைந்துவிட்டான், இதற்கு பிறகு நமக்கு இனி எப்படி குழந்தை பிறக்கப் போகிறது என்று அவர் தீர்மானித்து விடுகிறார். அதன் பின்னர் அல்லாவிடம் அவர் குழந்தையை கேட்டு பிரார்த்திப்பதையே அறவே விட்டு விடுகிறார். இந்த செயலில் இருந்து அவனுடைய மனநிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனக்கு குழந்தை பேர் எப்படி கிடைக்கும் என்று நினைப்பதற்கு பதிலாக, என்னால் வேண்டுமானால் முடியாத இருக்கலாம், என்னை படைத்த அல்லாஹுவால் அது முடியும், அவன்தான் சகல ஆற்றல்களுக்கும் சொந்தக்காரன், அவனால் முடியாத ஒன்று இந்த உலகத்தில் உண்டா என்று நினைக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயதில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹுவால் எனக்கும் குழந்தை பாக்கியத்தை தர முடியும், நிச்சயமாக அவன் எனக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான் என்று 100% உறுதியாக நம்பி இருக்க வேண்டும். அதன் பிறகு அதில் முடியுமான அளவுக்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது ஒரு உதாரணத்துக்கு தான், பல விஷயங்கள் உதாரணங்கள் இருக்கு குர்ஆன்ல. அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனிடம் நாம் நமது முழு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டளையிடுகிறான், அல்லாஹுவே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன் இல்லையா? யாருக்கு? யார் அல்லாஹுவை சார்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவன் போதுமானவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இது 65வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தில்.
ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவையே முழுமையாக நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்பது அல்லாஹுவை நம்ப வேண்டிய ஒரு முக்கியமான அம்சத்தில் உள்ளது, ஈமானின் அடிப்படையில் உள்ளதுங்கிறத விளங்கி எந்த விஷயமாக இருந்தாலும் முழுமையாக நாம் அல்லாஹுவையே சார்ந்திருப்போம். அதற்கான அறிவையும் ஆற்றலையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்க அல்லாஹ்விடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். முழுமையாக காணொலியில் கேட்டு சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி.